ஷைத்தான் சொன்னா செஞ்சோம், ஷைத்தான் சொன்னா செஞ்சோம்னா ஷைத்தான் பல விஷயங்களை சொல்லதான் செய்வான். ஷைத்தான் சொன்னான்னு ஒருத்தரை பத்தி தப்பா பேசுறான், ஷைத்தான் சொன்னான்னு ஒரு பொண்ணை தப்பா பாக்குறான். அப்ப ஷைத்தான் இந்த மஸ்ஜிதுக்கு இவன் சேவிங்ஸ் வச்சிருக்கிறான், அஞ்சு லட்சம் வச்சிருக்கிறான், கட்டிட வேலை நடக்குது, அந்த அஞ்சு லட்சத்தை குடுன்னு சொன்னா கே செஞ்சிருவானா? செய்ய மாட்டான். ஷைத்தான் சொல்லும். ஆனா ஷைத்தான் சொன்ன உடனே நம்ம நப்ச அதை யோசிச்சு பார்ப்போம், என்ன இதை செய்யலாமா செய்ய வேணாமான்னு. அந்த பெண்ணுடைய விஷயத்துல ஷைத்தான் சொன்னா, ஆனா நப்சும் சொல்லிச்சு ஆ அந்த பொண்ணை பாருன்னு. இன்னொருத்தரை பத்தி தப்பா பேசக்கூடிய விஷயத்துல ஷைத்தான் சொன்னா நம்ம நப்சும் சொல்லிச்சு பேசுன்னு, நப்சும் சொல்லிச்சு கேளுன்னு. ஷைத்தான் சொன்னா இது மஸ்ஜிதுக்கு குடுன்னு, அப்ப நப்சு சொல்லுது கொடுக்காதுன்னு. சத்தியமா ஷைத்தான் மூலமா வழிகட்டல, நப்சால நீ வழிகட்ட. மனித்தகத இலாஹு ஹவா. யாரா இருந்தாலும் சரி, அவன் நினைச்சுக்கிட்டு இருப்பான் ரப்பா அல்லாவா இருக்கான்னு, ஆனா அவன் நப்சதான் அவன் ரப்பா வச்சிருக்கிறான். இந்த பாடம், இந்த பாடத்தை கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹு தாலா இந்த ஒரு மாசம் ஷைத்தான் மூலமாகத்தான், ஷைத்தான் மூலமாக இது நடக்கல, நான் ஷைத்தான் வழி கெட்டதே அவனுடைய நப்சின் மூலமாகத்தான்.